ரெண்டு கால்.
விவசாயத்தில் இப்போ ட்ரெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மலையில் வளரக்கூடிய பயிர்கள் மற்றும் மரங்களை சமவெளியில் சாத்தியப்படுத்தி விவசாயத்தில் எப்படி வருமானத்தை பெருக்கிறது அப்படிங்கிறது தாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ நம்ம இங்கே நடவு செய்கிற பயிர் என்னென்னு பார்த்தீங்கன்னா லிச்சி ஃப்ரூட் மரங்க.
கொஞ்சம் செம்மணம் கொடுக்கணும்.
டேய் கோழிராஜா, மரத்தை வச்சுட்டு போனோடனே வந்து மரத்தை கொத்தி எறிஞ்சிடாதடா. இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிற மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே சிறப்பான ஒரு கவனிப்புன்னு எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. அதுவாக இயற்கையாக வளர்றது தாங்க. நம்ம மண்ணும் பார்த்திங்கன்னா நல்ல வளமான இயற்கையானுங்க. இந்த மண்ணில் தான் நம்ம வைக்கிறோம். இயற்கை தகவலுக்கு தகுந்த மாதிரி எப்படி அதோட வளர்ச்சி இருக்குங்கிறத நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேங்க. இந்த தகவல் உங்களுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக என்னை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும்.
இவன் என்ன செடி இது?
மம்மி, இதுதான் மம்மி லிச்சி செடி.
லிச்சி ஃப்ரூட் உங்களுக்கு பிடிக்குமா?
பிடிக்கும் மம்மி.
எப்படி இருக்கும்?
மம்மி, கொஞ்சம் ஸ்வீட் புளிப்பாக அந்த மாதிரி நல்லா இருக்கும் மம்மி.
இப்போ நம்ம வைக்கிற செடி பார்த்திங்கன்னா இது ஒரு மலைவாழ் பயிர் தாங்க. Rambutan அப்படிம்பாங்க. இது ஒரு மர வகை சார்ந்தது தாங்க. இது வந்து பழம் நம்ம ரோட் சைடில் விற்பாங்க. ரெட் கலராக இருக்குங்க. முள்ளு முள்ளாக ரவுண்டாக இருக்கும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் வந்து பழம் ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு பழம் தான். இது நம்ம சமவெளியில் சாத்தியப்படுதான்னு பார்க்கலாங்க. இப்போ நம்ம நடவு பண்ணுற செடி பார்த்திங்கன்னா செரிப்பழ செடிங்க. இது வந்து ஒரு நடுத்தர மரத்தை சார்ந்தது.
இது என்ன செடிங்க?
வியட்நாம் பலாமரம்ப்பா. காயாக காய்ச்சி கொடுங்க போகுது வேறு.
எத்தனை வருஷத்தில் காய் கொடுக்கும்?
4 to 5 வருஷத்துல காய் காய்க்கும் சொல்லிக்கிறாங்க. பார்க்கலாம். செடி தான் நம்ம பொறுப்பு, காய் செடி பொறுப்பு.
நம்ம தொகுப்பில் நம்ம இப்போ கடைசியாக நடவு பண்ணுற பயிர் பார்த்திங்கன்னா கலாக்காய்ங்க. இந்த கலாக்காய் வந்து உயிர்வேலிக்கு முன்னத்த காலத்தில் பயன்பட்டுக்கிட்டு இருந்த செடி தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம் செடி வகையை சேர்ந்ததுங்க. சின்ன மரமாக வரும். இதில் பார்த்திங்கன்னா முட்களும் தென்படுங்க. காய் பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு ரம்மியமாக அழகாக சிகப்பு நிறத்தில் இருக்குங்க. இதை நம்ம வைக்கிறோங்க, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு.